இந்த காணி நிலம் என்கிற கவிதையை நாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். அதோட தொடர்ச்சியாக பாரதியாரனுடைய இந்த நல்லதோர் வீணை என்கிற கவிதையை பற்றி நாம் இப்போ பார்ப்போம். முக்கியமானதாக முதன்மையானதாக போற்றப்படுகின்ற இசைக்கருவி வீணை என்பது. எப்படி ஒரு அழகான வீணையை உருவாக்கி அதை யாராவது வீதியிலே எறிந்து விடுவார்களா? யாருக்காவது மனசு வருமா? ஆனால் அந்த வீணையை போலத்தான் இங்கு ஒரு உன்னத கவிஞன், அந்த கவிஞனை இந்த உலகம் போற்றாமல் விட்டு விடுகின்ற நிலையிலே மனம் வருந்தி பாடுவதாகத்தான் இந்த இடத்துல இந்த பாரதியினுடைய இந்த நல்லதோர் வீணை என்கிற கவிதையானது அமைந்திருக்கிறது. முதல்ல பாரதி எப்படிப்பட்ட சிந்தனையாளர் அப்படிங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த சமூகத்துல, இலக்கிய உலகத்துல மிகப்பெரிய புரட்சியை உண்டு செய்தவர் மகாகவி பாரதியார். பழமைகளை பாடி வந்த காலத்துல இந்த சமூகத்துக்கு தேவையான புதுமைகளை செய்தவர் பாரதியார். தன் எழுத்துக்களின் மூலம் இந்த சமூகத்தை வளப்படுத்த வேண்டும் என்று எண்ணியவர் பாரதியார். அதைத்தான் நாம் இங்க பார்க்கிறோம். அதனால தான் எந்த மாதிரி கவிதை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று விரும்புகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிய பதங்கள், எளிய நடை, எளிதில் அறிந்து கொள்ளக்கூடிய சந்தம், பொது ஜனங்கள் விரும்பும் மெட்டு, இவற்றினையுடைய காவியம் ஒன்று தற்காலத்திலே செய்து தருவோன், நமது தாய்மொழிக்கு புதிய உயிர் தருவோனாகின்றான் என்று குறிப்பிடுகிறார். பழமையே பாடிக்கொண்டிருக்காதீர்கள், புதிய விஷயங்களை பற்றி பேசுங்கள், மக்களினுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுங்கள், அவற்றை எளிய தமிழிலே மக்களுக்கு கொண்டு போய் சேருங்கள். பண்டித நடை ஒன்றை வைத்துக்கொண்டு மெத்த படித்தவன் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடிய தன்மையிலே உங்களுடைய கவிதைகளை ஆக்கி தராதீர்கள். அப்படி அவர் சொன்ன பிரகாரமே அவர் செய்ததுதான் பாஞ்சாலி சபதம் என்கிற அந்த குறுங்காவியமானது. வ.உ. சிதம்பரம் பிள்ளையினுடைய பேச்சையும் பாரதியின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்றெழும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும், புரட்சி ஓங்கி எழும் என்றெல்லாம் பாரதியை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய கூற்று. வ.உ. சிதம்பரம் பிள்ளையினுடைய பேச்சையும் பாரதியினுடைய பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்றெழும், செத்து போன பிணம் கூட உயிர் பெற்று எழும்னா பார்த்துங்க அவருடைய கருத்துக்கள் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும் என்று. அதனாலதான் சொல்றார், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும், புரட்சி ஓங்கி எழும் என்று சொல்லுகிறார். உண்மையில் அவருடைய கவிதைகள் சுதந்திர போராட்ட காலத்திலே மிக பெரும் உத்வேகத்தை தந்தவை. போராட்டக்காரர்களுக்கு, சாமானிய மக்களுக்கு அந்த அடிமை தலையிலிருந்து விடுபட வேண்டும் என்கிற உணர்வை தந்தவை பாரதியினுடைய கவிதைகள். அதனால்தான் சமூகத்தில் மிக பெரும் புரட்சிகள் எல்லாம் ஓங்கி எழுந்த நிலையை நாம் இங்க அந்த விடுதலை போராட்ட கால வரலாற்றை நாம் பார்க்கிற போது நாம் அறிந்து கொள்கிறோம். அப்படிப்பட்ட புரட்சிகரமான சிந்தனையை கொண்டவை பாரதியினுடைய எழுத்து. அவர் எப்படிப்பட்ட சிந்தனை கொண்டவர் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இந்த பெண் உரிமையை பற்றி அவர் பேசிய நிலை. பாரதியினுடைய காலகட்டத்தில் பெண்கள் பெண்களாகவே மதிக்கப்படவில்லை. பெண்கள் விலங்குகளைப் போலத்தான் நடத்தப்பட்டார்கள். அவர்கள் வீட்டு வேலை செய்வதற்கும் குழந்தை பெற்று தருவதற்கும் ஏவல் பணிகளை செய்வதற்கும் தான் அவர்கள் பயன்படுத்தப்பட்டு வந்த நிலை. அவர்கள் ஆண்களைப் போல சரிநிகர் சமானமாக நடத்தப்படவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் இந்த பெண்கள் பெறுகிற விடுதலை தான் சமூக விடுதலையாக இருக்கும் என்று பாரதியார் கருதினார். அதனால்தான் தன்னுடைய கவிதைகளிலே பெண்ணுரிமை சிந்தனைகளை மிக அதிகமாக பாடியிருக்கிறார். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். இந்த பெண்ணுக்கு அறிவை வைத்துதான் இறைவன் படைப்பிலே படைத்திருக்கிறான். ஆனால் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மூடர்கள், பழமைவாதிகள் என்ன பண்ணாங்க? இந்த மாதர்களே அறிவிலிகள் என்று கருதி கொண்டு அவர்களுடைய அறிவை இந்த சமூகம் மதிக்காமலேயே விட்டுவிட்டது. அவர்கள் அறிவை மட்டுப்படும்படியாக செய்துவிட்டது. அவர்களை மூடர்கள் என்று சொல்லுகிறார். அதைத்தான் பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ, பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காணீர். பேதமைனா என்ன அர்த்தம்? அறிவில்லாத தனம். அந்த அறிவீனமானது ஒழிந்து போகும். எப்போது? பெண்களினுடைய அறிவை வளரச் செய்தால் வையத்தில் அறிவின்மை என்பது முற்றிலும் ஒழிந்து போய் இந்த சமூகம் புத்துயிர் பெறும் என்பதைத்தான் இங்கே சொல்லுகிறார். பெண்களை எப்படி சொல்ற? ஆணும் பெண்ணும் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய இரண்டு கண்களைப் போல. ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த இரண்டு கண்களிலே ஒரு கண்ணை மட்டும் யாராவது குத்தி கொள்ள ஆசைப்படுவார்களா? அது நியாயமாக இருக்குமா? அதுபோலத்தான் இந்த சமூகத்தின் இரு கண்கள் ஆணும் பெண்ணும் என்று சொல்லக்கூடியவர்கள். அவற்றுள் ஆண் மட்டும் இருந்தால் போதும், அவனுடைய சிந்தனை மட்டும் இருந்தால் போதும் என்று கருதுவது எந்த வகையில் நியாயம்? அதனால பெண்ணினுடைய அறிவையும் பெண்ணினுடைய உரிமைகளையும் போற்றுங்கள் என்று சொல்லுவதைத்தான் இங்கே நாம் இங்கே பார்க்கிறோம். என்னென்ன? கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ? யாராவது ஒரு கண்ணை குத்தி குருடாக்கி நினைப்போமோ? அது அறிவாகுமோ? அது அறிவீனம் அல்லவா அப்படிங்கிறத இங்கே சொல்லுகிறார். அதுதான் கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ, பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காணீர் என்று சொல்வதை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் மிகச்சிறந்த சிந்தனைவாதியாக திகழ்ந்த பாரதியார், இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று தனி மனிதனுடைய சிக்கல்களை இங்கே எடுத்து பாடுவதை பார்க்கிறோம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம். உழவர்களுக்கும் இந்த உலகம் தழைக்க பாடுபடுகின்ற தொழிலாளர்களுக்கும் தான் நாம் என்ன பண்ணணும்? நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்கள். ஆனால் இங்கே வீணாக உண்டு கொழுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் இங்கு சாட வேண்டும், அப்படிப்பட்டவர்களை நாம் இங்கே தூற்ற வேண்டும் என்பதைத்தான் இங்கே கூறி, வீணில் உண்டு களித்திருப்போரே, வீணாக உழைக்காமல் உட்கார்ந்தே சாப்பிட்டுட்டு இருக்கவன் இருக்கான். ஆனால் இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா எந்நேரமும் ஓய்வின்றி உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உழைக்கின்றவர்களை போற்றுவோம், உண்டு களித்திருப்பவர்களை வீழ்த்துவோம் என்கிற தன்மையிலே உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்று பாடுகிறார். இப்படி அவருடைய கருத்துக்கள் எல்லாம் புரட்சிகரமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த சமூகத்தில் ஜாதி என்பது கூடாது, அந்த ஜாதியினால்தான் இந்த சமூகம் இப்படி ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கிறது என்பதை இங்கே சொல்லுகிறார். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே. ஜாதியின் பெயரால் மிகப்பெரிய இழிவானது இந்த சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. சில மனிதர்களை மேன்மையானவர்கள் என்றும் சில குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த மனிதர்களை கீழானவர்கள் என்றும் பார்க்கிற அந்த தன்மையை இங்கே பாரதியார் எடுத்து கூறி, அப்படி மனித பிறவியிலே கீழானவன் மேலானவன் என்பதெல்லாம் கிடையாது, எல்லாம் சமானமானவர்கள் தான் என்பதை இங்கே எடுத்து சொல்லுகிறார். அதே போல ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம், குடைகள் செய்வோம், உழு படைகள் செய்வோம், கோணிகள் செய்வோம், இரும்பு ஆணிகள் செய்வோம் என்று பாடுகிறார். இந்த உலகம் பொருளாதார ரீதியிலே விடுதலை பெற வேண்டுமானால் இப்படி ஆலைகள் வைத்து எல்லோருக்கும் பணி வாய்ப்புகள் தரப்பட்டு அதன் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த பொருளாதார வருவாயினாலே மக்கள் எல்லோரும் வளம் பெற்றவர்களாக இருப்பார்கள். அந்த பொருளாதார விடுதலை அவர்களை அடிமை தலையிலிருந்து விடுவிக்கும் என்று எண்ணிய பாரதி தான் இப்படி பாடியிருக்கிறார். அதே போலவே பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பு இல்லை கான் என்று கும்மியடி என்று தன்னுடைய கும்மி பாட்டிலே ஆணுக்கு எந்த வகையிலும் சளைத்தவர்கள் இல்லை பெண் என்பதை இங்கே பாரதியார் எடுத்து கூறுவதை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் புரட்சிகரமாக சிந்தித்தவர் தான் பாரதியார். அப்படிப்பட்ட பாரதியினுடைய சொந்த வாழ்க்கை என்பது எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை பார்த்தோமேயானால், வாழுங்காலத்திலே பாரதி கொண்டாடப்படவில்லை. இன்றைக்கு நாம் பாரதியினுடைய கருத்துக்களை வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் வாழுங்காலத்தில் பாரதியினுடைய அந்த சொந்த வாழ்க்கை என்பது அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. அவருடைய சொந்த வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதற்கு திருச்சி வானொலி நிலையத்திலே பாரதியினுடைய மனைவி செல்லம்மாள் பாரதி அவர்கள் ஆற்றிய உரையில யாருக்கு மனைவியாக வாழ்ந்தாலும் வாய்க்கலாம், ஆனால் கவிஞன் மனைவியாயிருப்பது மிகவும் கஷ்டம். கவிஞர்கள் போக்கே ஒரு தனி. உண்பதிலும் உறங்குவதிலும் சாதாரண மனிதரை போல் அவர்கள் இருப்பதில்லை. கற்பனை சிறகு விரித்து கவிதை வானில் வட்டமிடும் பறவை. பூலோகத்திலே இருண்ட வீட்டிலே மனைவிக்கும் மற்றவருக்கும் சம்பாத்தியம் செய்து போட்டு சாதாரண வாழ்க்கை வாழ முடியுமா என்று தன்னுடைய கணவரான பாரதியினுடைய போக்கு எப்படியாக இருந்தது என்பதை பற்றி சொல்லுகிறார். அப்படி மிகவும் துன்பமான வாழ்க்கையை வாழ்ந்தவராகத்தான் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்பது இருந்திருக்கிறது. அவர் கவிராஜனாக திகழ்ந்திருக்கிறார். ஆனால் சொந்த வாழ்க்கை மிகவும் துன்பம் நிறைந்ததாக இருந்திருக்கிறது. அந்த மாதிரியான நிலையில்தான் இந்த கவிதையை அவரோட வாழ்க்கையோடு பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு அற்புதமான வீணை என்று யாரை உருவகிக்கிறார் என்று சொன்னால் பாரதி தன்னை உருவகிப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். நல்லதோர் வீணை என்று குறிப்பிடுவது யார? பாரதி தன்னை குறிப்பிடுகிறார். மிக அழகான ஒரு வீணையை செய்து அதை யாராவது வீதியிலே எறிவார்களோ? என்ன சொல்றாரு? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி நில சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ. அழகான வீணையை செய்து அதனுடைய பெருமை குறையும்படியாக யாராவது வீதியில் புழுதியிலே எறிவதுண்டோ, எறிவார்களோ அப்படின்னு கேட்கிறார். சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். ஆனால் என்னை இந்த அழகான வீணையை செய்து புழுதியில் எறிவார்களே, அதுபோலத்தான் இந்த சமூகம் என்னை கைவிட்டது என்பதை இங்கே சொல்லுகிறார். அதனாலதான் பராசக்தியிடம் வேண்டுகிறார், சொல்லடி சிவசக்தியே என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். அறிவு சுடர் என்று சொல்லுகிறோமே, அதுபோல அறிவு அந்த ஒலியோடு தொடர்புபடுத்தி பேசப்படுவது. அப்படிப்பட்ட பேரறிவு வாய்ந்தவனாக என்னை படைத்தது நீதான். ஆனால் ஒரு வீணையை செய்து வீதியிலே எறிவதைப் போல என்னை ஆக்கிவிட்டாயே என்று பராசக்தியிடம் அவர் முறையிடுகிறார். சிவசக்தியிடம் அவர் முறையிடுவதை நாம் இங்கே பார்க்கிறோம். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. எனக்கு ஆற்றலைத்தா, என் மூலமாக இந்த மாநிலம் சிறந்து வாழ்வதற்குரிய அறிவை நான் இந்த உலகத்திலே கொண்டு சேர்ப்பேன் அப்படிங்கிறத சொல்றார். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி நிலச்சுமையென வாழ்ந்திட புருகுவியோ. சிவசக்தியே நீ சொல்லு, என்னை இந்த பூமிக்கு பாரமாக வாழ்ந்திடும்படியாக வச்சுடுவியோ நீ அப்படின்னு கேட்கிறார்.
நீ என்னை அப்படியே வச்சிடாத, இந்த மக்களுக்கு பயன்படும்படியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்கிறார். அதான் வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி நிலச்சுமையென வாழ்ந்திட புருகுவியோ. சாதாரணமா சொல்லுவோம், பூமிக்கு பாரமா ஏண்டா இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்ப மனிதனாக என்னை படைத்து விடுவாயா, அப்படி ஆக்கி விடாதே. இந்த உலகத்திற்கு பயன்படும்படியான வாழ்க்கையை நான் வாழ வேண்டும், அதற்கு எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று கேட்கிறார். அதுதான் சொல்றார், தன்னை வீணையாக உருவகித்து சொல்றார். ஒரு அழகான வீணையை செய்து யாராவது தெருவிலே புழுதியிலே வீசி விடுவார்களா? அதுபோலத்தான் நீ என்னை படைத்திருக்கிறாய். அதனால பூமிக்கு பாரமாக வாழ்கின்ற அற்ப வாழ்வை எனக்கு தந்து விடாதே, இந்த உலகம் பயன்படும்படியான வாழ்க்கையை நான் வாழ வேண்டும், என் வாழ்க்கை இந்த உலகத்துக்கு பயன்பட வேண்டும் என்று வேண்டினார். உண்மையில் பாரதி குறுகிய காலமே வாழ்ந்தாலும் இந்த உலகுக்கு பயன்படக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றவராகத்தான் இருக்கிறார். அடுத்தது, விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். விசையுறு பந்து என்று சொன்னால் விசை கொண்டு வீசப்பட்ட பந்து எப்படி துள்ளி எழுந்து ஓடுமோ அதுபோல உள்ளம் நினைக்கிறபடியெல்லாம் செயல்படுகின்ற நல்ல வலிமையான உடலை எனக்கு தர வேண்டும். ஒரு மனிதனுடைய சிந்தனை தெளிவான சிந்தனையாக இருக்க வேண்டுமானால் உடல் நல்ல வளமுடையதாக இருக்க வேண்டும். அதனால்தான் பாரதி கேட்கிறார், எங்க நல்ல உடல் இருக்கோ அங்கதான் நல்ல சிந்தனைகள் உருவாகும். இல்லைன்னா அந்த உடல் வலியை குறித்தே நாம் சிந்தித்து கொண்டிருப்போம். அதனாலதான் இங்க உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடலை எனக்கு தா, உடல் வலிமையை தா என்று கேட்கிறார். எதை போல? விசையுறு பந்தினை போல எனக்கு உடல் அமைய வேண்டும். உள்ளம் என்ன நினைக்கிறதோ அதை செய்து முடிக்கின்ற வலிமையை கொண்டதாக அந்த உடலானது எனக்கு வேண்டும் என்று சிவசக்தியிடம் வேண்டுகிறார். நசையறு மனங்கேட்டேன். நசை என்று சொன்னால் ஆசை, ஆசை அறுத்த மனத்தை எனக்கு தா என்று வேண்டுகிறார். ஆசைதான் துன்பத்திற்கு காரணம். எல்லாம் எனக்கு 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 என்று வைத்து கொண்டே இருந்தோமேயானால் அது நமக்கு பெரும் துன்பத்தை தருவதாக இருக்கிறது. அந்த ஆசைதான் ஒன்று கிடைக்காமல் போகிற போது மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அதனாலதான் அவர் கேட்கிறார், நசையறு மனங்கேட்டேன், ஆசை இல்லாத மனதை எனக்கு தா என்று சொல்லுகிறார். நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். நவம் என்று சொன்னால் புதுமை, தினந்தோறும் புத்துயிர் பெறுகின்ற நித்தம் என்று சொன்னால் தினந்தனம் நான் புதிதாக பிறக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோல நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், எனக்கு அப்படிப்பட்ட புத்துயிரை நீ கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் சிவசக்தியே என்று கேட்கிறார். தசையினை தீச்சுடினும், இந்த உடலினை தீ வந்து சுடுவதாக இருந்தாலும் கூட சிவசக்தியை பாடு நல் அகங்கேட்டேன், சிவசக்தியே உன்னை பாடுகின்ற நல்ல மனதை நான் கேட்டேன் என்று சொல்லுகிறார். அசைவரும் அது கேட்டேன். அதாவது அசைவு என்று சொன்னால் சோர்வு, சஞ்சலம் என்று சொல்லுகிறோம். அப்படி சோர்வோ மனச்சஞ்சலமோ இல்லாத நல்ல அறிவை எனக்கு தா.
அசைவரு மதி கேட்டேன். இப்படி நான் கேட்டேனே, அதாவது நல்ல உள்ளம் நினைக்கிறபடி செல்லுகின்ற வலிமை கொண்ட உடலானது எனக்கு வேண்டும், ஆசையற்ற மனம் வேண்டும், தினம் தினம் புத்துயிரை பெறுகின்ற தன்மையிலே எனக்கு அந்த உயிர் வேண்டும், தசையினை தீ சுடுவதாக இருந்தாலும் சிவசக்தியே உன்னை பாடுகின்ற நல்ல அகம் வேண்டும், அப்புறம் சோர்வற்ற நல்ல அறிவு எனக்கு வேண்டும், இந்த இவற்றையெல்லாம் எனக்கு நீ அருள்வதில் உனக்கு ஏதாவது தடை இருக்கிறதோ? நான் ஒரு வீணையைப் போல மதிப்பு மிக்கவனாக வாழ விரும்புகிறேன், அதனால எனக்கு இவற்றையெல்லாம் நீ தர வேண்டும். நீ இவற்றை தந்தால் இந்த உலகத்திற்கு பயன்படும்படியான வாழ்க்கையை நான் வாழ்ந்து விட்டு செல்வேன். அதனால எனக்கு இப்படிப்பட்ட வரங்களை நீ தர வேண்டும் என்று பாரதி சிவசக்தியிடம் வேண்டுவதாக அமைந்திருக்கிறது இந்த கவிதை. பாரதி இங்கே தன்னை வீணையாக உருவகித்து பாடுவதை நாம் இங்கே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த நிலையைத்தான் இந்த கவிதை நமக்கு வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அப்போ பாரதி எப்படிப்பட்ட சிந்தனையாளர் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆனால் அவரை இந்த உலகம் கைவிட்டு விடுகின்ற சூழலிலே அவருடைய மனம் எப்படி வருந்தியது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். அவர் எப்படியெல்லாம் கவிதை பாடியிருக்கிறார், இந்த சமூகத்துக்கு எப்படிப்பட்ட பயன் தருகின்ற கருத்துக்களை தன் கவிதையிலே சொல்லியிருக்கிறார் என்பதையெல்லாம் நாம் இந்த கவிதையில் பார்க்கிறோம். இதைத்தான் இந்த நல்லதோர் வீணை கவிதையின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கிறது.